தற்பொழுது நாகுபாண்டி சேர்வை பொன்னையாபுரம், அதை எதிர்கொள்ள நாகுபாண்டி சேர்வை அரண்மனை தெரு. அந்த அணியை எதிர்கொள்வதற்காக பொன்னையாபுரம் அணிகளும் வந்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து நோம்பக்குளம் அணியினரும் இந்த அணியை எதிர்கொள்வதற்காக ஒச்சத்தவன்கோட்டை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அருண் பிரதர் சாயல்குடி அணியினரும் அதை எதிர்கொள்ள தஞ்சாவூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுவே இரண்டாவது சுற்றின் கடைசி ஆட்டமாகும். அருண் பிரதர் சாயல்குடி மற்றும் அதை எதிர்கொள்ள தஞ்சாவூர் அணி, இந்த இரு அணிகளுமே இரண்டாவது சுற்றின் கடைசி ஆட்டமாகும். இன்னும் இரண்டு போட்டிகள் உள்ளது. மீதமுள்ள போட்டி இரண்டாவது சுற்றில் மீதமுள்ள போட்டி இரண்டு போட்டி.
ஆர்கே ஓடு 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 ஆர்கே போ. காசு யாரு? அப்போ ஆர்கே ஓடு ஓடு. நீ பேசாதீங்கன்னு சொல்றேன், ஏன் பேசுறீங்க? தம்பி கமிட்டி வந்து 7 தான் முடிச்சுருவாங்க. நான் உன்னை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்க. அப்படின்னா திருப்பி 7 7 தான் ஊதுவேன், சரியா?
Toss win by Aranmanai.
Aranmanai Choice code right to Ponnaiyapuram.
Choice code Side to Ponnaiyapuram.
Right to Ponnaiyapuram.
Right to Ponnaiyapuram.
Starting sir ready sir, starting sir ready. Yuvan ready. என்ன செல்ஃப் அவுட் பாயிண்ட் அரண்மனை.
ஒரு புள்ளி அரண்மனை. ஒரு புள்ளி அரண்மனை.
அரண்மனை மட்டும்.
கேன அங்க போய்.
தம்பி
சும்மா அமர்த்தி வச்சு வீட்டுக்கு போயிடுறாங்க கூட.
நோட் பண்றேன்.
நீ அங்கே பா, இங்கே வேலை பார்க்காத. இங்கே உனக்கு டீ வேணுமா? ஊற்றிடவா? அதை நீங்களும் குடிக்க வேணாம்.
இந்த போட்டியை தொடர்ந்து நோம்பகுளம் அணியினரும் அதனை எதிர்கொண்ட ஒச்சத்தேவன் கோட்டை அணியினரும் third raid for Aranmanai. இந்த போட்டியை தொடர்ந்து நோம்பகுளம் அணியினரும் ஒச்சத்தேவன் கோட்டை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஒரு புள்ளி Aranmanai. Third raid for Ponnaiyapuram. 2 or die.
Right out Aranmanai.
Raid out. ஒரு புள்ளி அரண்மனை.
தூக்கி விடியா.
ஒரு புள்ளி அரண்மனை.
Last 5 minutes, last 5.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். தற்பொழுது அரண்மனை அணி 3 புள்ளிகளும் பொன்னையாபுரம் அணி 1 புள்ளி. பொன்னையாபுரம் அணி
ஒரு புள்ளி பொன்னையாபுரம். அகைன் ஒரு புள்ளி அரண்மனை.
அகைன் ஒரு புள்ளி Aranmanai.
Aranmanai. Time out for Aranmanai.
Time out for Aranmanai. First time out.
Timing defend ready பா, defend ready.
தற்பொழுது அரண்மனை 4 புள்ளிகளும் பொன்னையாபுரம் அணி 1 புள்ளிகளும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி நோம்பக்குளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ஒச்சத்தேவன்கோட்டை அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு இப்போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு. ரைடர் அவுட் 1 புள்ளி அரண்மனை.
Last 4 minutes, last 4.
கடைசி 4 நிமிடம்.
4 minutes. 4-1.
அரண்மனை தற்பொழுது 5 புள்ளிகளும் பொன்னையாபுரம் 1 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். கடைசி 4 நிமிடம்.
All out 3 + 2 5 point. Aranmanai all river
3 + 2 5 point Aranmanai 5 புள்ளிகள். தற்பொழுது அரண்மனை 10 புள்ளிகள்.
Time out Ponnaiyapuram.
Time out Ponnaiyapuram. First time out. Ponnaiyapuram 1 புள்ளிகளுக்கு ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணி நோம்பக்குளம் அணியினரும் அதனை எதிர்கொள்ள ஒச்சத்தேவன்கோட்டை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
Raid out 1 point Aranmanai.
Raider out 1 புள்ளி அரண்மனை.
Last 3 minutes.
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். அரண்மனை 11 புள்ளிகளும் பொன்னையாபுரம் 1 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசி 3 நிமிடம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே நோம்பக்குளம் அணியினரும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஒச்சத்தேவன்கோட்டை அணியினரும் மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Raid out.
Raider out 1 புள்ளி அரண்மனை.
Raid out 1.
Raider out 1 புள்ளி பொன்னையாபுரம்.
Wait, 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 wait. Right.
Last 2 minutes, last 2.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம் ஆட்டம். கடைசி 2 நிமிடம். தற்பொழுது அரண்மனை 12 புள்ளிகளும் பொன்னையாபுரம் 2 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது. Raider out. ஒரு புள்ளி Aranmanai. Time out, second time out for Aranmanai. இந்த போட்டி முடிந்த மறுகணமே நோம்பக்குளம் அணியினரும் அதனை எதிர்கொள்ள ஒச்சத்தேவன்கோட்டை அணியினரும்
Aranmanai captain time out over 2 time out.
தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்பொழுது அரண்மனை 13 புள்ளிகளும் பொன்னையாபுரம் 2 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது.
Raider out.
Raider out. ஒரு புள்ளி பொன்னையாபுரம்.
Last 1 minute, last 1 minute.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். ஒரு புள்ளி பொன்னையாபுரம்,
இப்ப தெரியும்ல இப்படி
ஒரு புள்ளி பொன்னையாபுரம் அணிக்கு.
கீழே உட்கார.
தற்பொழுது அரண்மனை 13 புள்ளிகளும் பொன்னையாபுரம் அணி 4 புள்ளிகளும் பெற்று இருக்கிறது, விளையாடிக் கொண்டிருக்கிறது.
சரி பண்ண, இப்ப சரி பண்ணி.
இதனை அடுத்து ஆட வேண்டிய நோம்பக்குளம் அணியிலும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய ஒச்சத்தேவன்கோட்டை அணியும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கின்றோம். ரைடர் அவுட். ஒரு புள்ளி பொன்னையாபுரம், ஒரு புள்ளி பொன்னையாபுரம். அரண்மனை 13 புள்ளிகளும் பொன்னையாபுரம் 5 புள்ளிகள். ஒரு புள்ளி பொன்னையாபுரம். இதனை அடுத்து ஆட வேண்டிய நோம்பக்குளம் அணியினரும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய ஒச்சத்தேவன்கோட்டை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு ரைடர் அவுட். நன்றி. தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில்.